முன்னாள் அதிமுக அமைச்சர் செங்கோட்டையன் அப்பழுக்கற்றவர், தூய்மையான அரசியல்வாதி, அவர் மீது ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட இல்ல அப்படின்னு எல்லாம் அளந்து விட்டிருக்கிறாரு ரெட்பிக்ஸ் யூடியூப் சேனலை சேர்ந்த பெலிக்ஸ் ஜெரால்ட். இத தற்குறிகள் வேணா நம்பலாமே தவிர தமிழ்நாட்டு மக்கள் நம்ப மாட்டாங்க. ஏன்னா உண்மை என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஆனா பெலிக்ஸ் இப்படிப்பட்ட ஒரு முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற முயற்சியில இறங்குனதுனால்தான் உண்மையிலேயே செங்கோட்டையனுடைய அந்த எஸ்டிடி வரலாறு என்ன அப்படிங்கிறத சோசியல் மீடியால எல்லாரும் புட்டு புட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல யூடர்ன் சேனல் வெளியிட்ட ஃபேக்ட் செக் வீடியோ தான் வைரல் ஆயிட்டு இருக்கு. உண்மையிலேயே செங்கோட்டையனுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத இந்த காணொலியை பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
ஏன் இவ்வளவு ஃபாஸ்டா செங்கோட்டையன் போன மாதிரி அந்த ஸ்பீடு இல்லைங்க? ஏன்னா செங்கோட்டையனுக்கு இதுவரை எந்த ஊழல் குற்றச்சாட்டும் அவர் மீது இல்லை. Is a clean man. ஏடிஎம்கேல இருந்தாலுமே அவர் மீது இதுவரை எந்த ஊழல் குற்றச்சாட்டும் இல்லை. இபிஎஸ் மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, டிடிவி மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது, ஓபிஎஸ் மேல ஊழல் ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது.
ஓபிஎஸ் மேல.
ஊழல் குற்றச்சாட்டு இல்லாம ஏடிஎம்கேல ஒருத்தர் இருக்கிறாருன்னா வெரி ஃபியூல. இப்போ ஜெயக்குமார் கூட வாக்கி டாக்கி ஊழல் இருக்கு, புரியுதுங்களா? ஆனா இவர் மேல பெருசா எந்த வித ஊழல் குற்றச்சாட்டுகளும் இதுவரை இல்லை. அப்ப ஓரளவுக்கு அவர் நேர்மையா அந்த தொழில் அந்த துறையில இருந்திருக்காரு தானே. இதுதான் ரொம்ப முக்கியம்னு நான் பாக்குறேன். ஏன் செங்கோட்டையனுக்கு உடனே இவ்வளவு ஆக்சஸ் கிடைக்குது அப்படின்னா இதுவரையும் அவர் மீது எந்த ஊழல் குற்றச்சாட்டுகளும் இல்லை.
முன்னாள் அதிமுக அமைச்சரும் தற்போதைய தவெக முக்கிய உறுப்பினருமான செங்கோட்டையன் மேல எந்தவித ஊழல் புகாரும் இதுவரை இருந்ததே இல்லை அப்படின்னு யூடியூபரான ஃபெலிக்ஸ் சொல்லியிருக்காரு. அது ஒரு அப்பட்டமான பொய். ரெண்டாயிரமாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சென்னை சிறப்பு நீதிமன்றம் போக்குவரத்து கழகத்துக்கு உதிரி பாகங்கள் வழங்குவதில் ஊழல் செய்ததற்காக அதுக்கு நாலு வருஷம் கடுங்காவல் தண்டனையும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கு. இதுல முக்கியமா குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது, ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் சிறப்பு நீதிமன்றத்துல செங்கோட்டையன் விடுதலை செய்யப்பட்டார். இதெல்லாத்தையும் மறைச்சிட்டு, ஒரு முழு பூசணிக்காவையே சோத்துல மறைச்சிட்டு செங்கோட்டையன் ஊழல் செய்யாத உத்தமர் அப்படின்னு ஃபெலிக்ஸ் வந்து உருட்டு உருட்டிட்டு இருக்காரு. அது ஒரு சுத்தமான பொய், யாரும் அதை நம்ப வேண்டாம்.